சிக்னேச்சர் ஆர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமாவாசை அன்று தாம்பத்தியம் செய்வதினால் அந்த குடும்பத்திற்கு நல்லது அல்ல என்பது நாம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதில் உங்களுக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கின்றன. அதற்கும் வேறு சில கருத்துக்களுக்கும் இந்த வீடியோவில் நீங்க அந்த பதிலை எதிர்பார்க்கலாம். இப்போ வெள்ளிக்கிழமை தாம்பத்தியம் இருக்கலாமா என்றொரு கேள்வி உங்களுக்கு இருக்கின்றன. நாம் நம் வாழ்க்கையில் பூஜை பஜனைகள் இல்லாத நாட்களே இல்லை என்று சொல்லலாம். தெய்வீக வழிபாட்டு முறைகளில் எந்த நாளும் அனைத்தும் நல்ல நாட்களே என்று நமக்கு தெரியும். இதில் எந்த நாட்கள் செய்ய வேண்டும், எந்த நாட்கள் இல்லை என்று நாம் யோசிப்பதை விட நமது உள்ள உணர்வுகளுக்கு நாம் மதிப்பளிக்க வேண்டும். நம் உள்ளம் சந்தோஷமாக இருக்கும் நேரம் மட்டுமே நாம் தாம்பத்தியத்தை பற்றி யோசிப்போம். மனச்சோர்வு, மனது நிம்மதியின்மை இப்படி இருக்கும் பொழுது அந்த கட்டத்திற்கு போக இயலாது யாராலும். அப்படி இருக்கும் பொழுது நாம் ஆண்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் கண்டிப்பாக இந்த விஷயத்திற்கு மதிப்பளித்தே ஆக வேண்டும். ஏனென்றால் அவர்கள் உடல் கூறுகள் வேறு, பெண்களின் உடல் கூறுகள் வேறு. அவர்கள் வேண்டுமென்றே இதனை செய்கின்றார்கள் என்று நாம் நினைப்பதும் தவறு. இது பற்றி நாம பேச ஆரம்பித்தால் மிக நீளமாகவும் போகும். ஆகையால் ரத்தின சுருக்கமாக சொன்னால் நாம் புரிந்து கொள்ளலாம். ஆண்கள் இது தேவை என்று கேட்டுவிட்டால் அவர்களுக்கு கொடுப்பது மிக மிக நன்மையான விஷயமாகும். ஏனென்றால் அவர்களின் நன்மை அது, அது நமக்கும் நன்மை பயக்கும். சில பெண்கள் புரிந்து கொள்ளாத விஷயத்திற்காக தான் நிறைய இடங்களில் தவறு நடக்கின்றது. அப்போ சாஸ்திரங்கள்ல அமாவாசை தினங்கள்ல வேண்டாம் என்று ஒதுக்குகின்றோம் என்றால் அந்த ஒரு நாள், ஆக அமாவாசை தினத்தில் மூன்று நாளுக்கு முன்பு வீட்டிற்கு பித்ருக்கள் வருகின்றார்கள் என்றால் ஆண்களின் வம்சங்களே வந்து சேருகின்றார்கள். இதை ஆண்கள் கொஞ்சம் அனுசரிக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்களின் அம்மா அப்பா ஆண்களுடைய தான் அந்த வீட்டிற்கு வருகின்றார்கள். அப்ப பெண்களுக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு கேட்டா வருவார்கள். அவர்கள் வெளியில் நின்று ஆலோசனை பெற்றுதான் பின்பு வருவார்கள். இவர்கள் அனுமதி கொடுத்தால்தான். அதனால் தான் யார் எங்கு பார்த்தாலும் ஆண்களின் குலதெய்வம் ஆண்களின் பித்ருக்கள் என்றே பேசப்படுகின்றது. அதற்காக தான் பெண்கள் அமாவாசை கடன்களை செய்வதற்கு வெளி இடங்களை தேடுகின்றோம். நதிகளில் செய்யலாம், ஆலயங்களில் செய்யலாம், சாலை ஓரத்தில் இருக்கின்ற ஏழை எளியவருக்கு செய்தால் அது பலனுண்டு என்று எதிர்பார்க்கின்றோம். ஏன்னா ஆண்மகன் செய்வதுதான் தீர்க்கமானது என்று நாம் உணர்வதினால் தான் அதனை சாஸ்திரங்கள் அப்படி செய்ய சொல்லுகின்றது. அப்படியானால் இந்த அமாவாசை தினத்தில் இதனை நாம் செய்யக்கூடாது என்று நான் சொன்னால் அது அங்கே ஆண்களுக்கே அது சாதகமாக அமைகின்றது. பெண்கள் விட்டுக் கொடுக்கின்றார்கள் என்று ஆண்கள் கருத வேண்டும். ஆண்களுக்கு பெண்களும் பெண்களுக்கு ஆண்களும் மதிப்பளித்து அவரவர் உடலுக்கு தகுந்தாற்போல் நாம் நடந்து கொள்வதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. முதலில் நாம் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதுதான் முதன் முதலில் திருமணத்தின் போது நடக்கக்கூடிய பெரிய விஷயம். ஒருத்தர ஒருத்தர் புரிந்து கொள்வது. சில தம்பதிகள் இன்றும் உள்ளார்கள், கண்களால் பேசிக் கொள்வார்கள், அது அவர்களுக்கு புரியும். கண்கள் பேசும் தன்மை கொண்டது. ஆனால் ஐம்பது வருடங்கள் திருமணம் ஆகியும் கூட ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத தம்பதிகளும் இருக்கின்றார்கள். திருமணமாகி ஒரு வருடம் கூட இருக்காது, அவர்கள் மிக அழகாக புரிந்து கொள்ளும் தம்பதிகளும் இருக்கின்றார்கள். அது எவ்வாறு எப்படி நடக்கின்றது என்று அவர்கள் கொஞ்சம் வயது சிறியதாக இருந்தாலும் முதிர்ந்த குணம் கொண்ட கொண்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இப்பொழுது புரிந்து கொள்ளுதல், இன்னைக்கு நாம இருவரும் ஒற்றுமையாக நாம் காரசாரமாக பேசாமல் இந்த இது வேண்டாமே அப்படின்னு நாம பேசினால் அது நன்றாக இருக்கும். இன்னைக்கு இதை கொடுக்க முடியாது என்றால் அங்கே தர்க்கம் நடக்கும். எதற்குமே சரி, வாய் வார்த்தை, சொல் வார்த்தை. மாடு என்பதும் வாய்தான் சொல்லுகின்றது, பசு என்றும் வாய்தான் சொல்லுகின்றது. ஆனால் பசு என்ற வார்த்தை சாந்தமான வார்த்தை, மாடு என்பது அகங்காரமான வார்த்தை என்று நாம் சொல்லுகின்றோம். அப்போ வார்த்தையில் உள்ள நளினங்கள் தான் வாழ்க்கையில் ஆதாரமாக்கப்படுகின்றன. ஆண்கள் பேசும் பொழுது பெண்கள் அமைதியாகவும், பெண்கள் பேசும் பொழுது ஆண்கள் அமைதியாகவும் இருந்தால் அந்த வீட்டில் தர்க்கம் கிடையாது. ஆனால் இறுதியாகவும் உறுதியாகவும் நாம் ஒன்றை சொல்லுகின்றோம். ஆண்களுக்கு சாப்பாடு நீங்கள் கொடுக்காமல் இருந்தாலும் சரி, காஃபி டீ கொடுக்காமல் இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த வகையை நேசிக்கின்றார்களோ அதனை நீங்கள் கொடுத்தால்தான் வாழ்க்கை இன்பமாக வாழ முடியும். அப்பொழுது பெண்களுக்கு எப்பொழுதுமே உடம்பில் ஏதோ ஒரு பலகீனம் இருந்து கொண்டிருக்கும். நாம நம்ம உடம்பை கவனிக்காததுதான் அங்கே காரணம். அதற்காக நாம் அவர்களை கோபம் வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு எப்போ என்ன தேவையோ அதை கொடுத்து விட்டால் வாழ்க்கை இன்பமுற்று வாழலாம். வாழ்வில் சண்டை சச்சரவுகள் வராது. அவர்கள் வேறு வெளியிடங்களுக்கும் போக போகவும் மாட்டார்கள் என்பதனை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் இலைமறை காய்போல் நாம் சொல்லியிருக்கின்றோம். ஆனால் உங்களுக்கு தெளிவாக புரியும் நாம் இதில் என்ன சொல்லுகின்றோம் என்று தெளிவாக புரிந்து கொண்டு வாழ்க்கையின் ஆதாரம் இதுதான். வாழ்க்கையை வாழ்வதற்கு முதல் படியும் இதுதான். வாழ்க்கையில் சந்தோஷம் இருந்தால்தான் அனைத்துமே நடக்கும். ஆகையினால நாம புரிந்து கொண்டு ஒரு ஆண்மகனுக்கு என்ன தேவையோ அதனை நாம் கொடுத்து விட்டால் அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் நடக்காது. நிறைய வீட்டில் பிரச்சனை இதனால் தான் உருவாகின்றது. ஆண்களும் சரி பெண்களும் சரி பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் இனிமையோடு பேசிக்கொண்டால் கூட ஆயிரம் தாம்பத்தியத்திற்கு சமமாகும். பேசி சமாளிக்கலாம் எவ்வளவோ விஷயங்களை. நாம் அதை விடுத்து போட்டி என்ற களத்தில் இறங்காமல் சுமூகமாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்ந்தால் அனைத்தும் சுகமே அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் வெள்ளி செவ்வாய் என்ற கருத்தை விட்டுவிட்டு இந்த அமாவாசை தினம் ஒன்றுதே பெரிய ஒரு விஷயமாகும். ஏனென்றால் அது இறந்து போனவர்களுக்காக, இறந்து போன ஆத்மாவுக்காக, நம் வீட்டில் வாழ்ந்த தெய்வங்கள், நம் வீட்டில் மறைந்த தெய்வங்கள், அவர்களுக்காக நாம் அந்த நாளை ஒதுக்கிவிடலாம். மற்ற நாள்கள் கணக்கு கிடையாது என்றே சொல்லலாம். இருக்கலாம் ஆயிரம் சாஸ்திரங்கள் கொண்டதுதான் அந்த சாஸ்திரங்கள். அதில் தினம் தினம் ஒரு நல்ல நாட்கள் தான் வரும், தீய நாட்கள் வரும் என்று சொல்ல முடியாது. ஆக நாம் எப்பொழுது நிறுத்திக் கொள்ளலாம் என்றால் நாம் அந்த அமாவாசை தினம் அதை பரிபூரணமாக அமாவாசை என்று ஆரம்பிக்கின்றது என்று முடிகின்றது என்று தெரிந்து கொண்டு அந்த நாள் நம்ம இதனை செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது என்றே நாம் உணர்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.